ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சாருவார் தமக்கு. Arannaamam ஆயிரத்தில் சிவபெருமான் அவருக்கு எல்லா பக்கமும் முகம் இருக்குது, எல்லா பக்கமும் பார்க்குறார். அப்படின்னா எதுக்காக? எல்லா பக்கத்துலேயும் இருக்கிற ஜீவன்களுக்கு, எல்லா ஜீவராசிகளுக்கும் அருள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படி ஒரு பெருமை அவருக்கு இருக்கிறத பார்த்தோம். அடுத்தது எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலாவது திருநாமம் ஓம் திரேக்ஷாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, திரேக்ஷம் திரேக்ஷம்னா மூணு கண்ணு மூணு கண்ணு, த்ரீனாலே மூணு தான். முக்கண் படைத்தவர் முக்கண் படைத்தவர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? சிவபெருமானாலே அவருக்கு மூணு கண்ணு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இது எதுக்காக அவருக்கு மூணு கண்ணு இருக்குது, இதில் என்ன பெருமை அப்படின்னா, அந்த மூணு கண்ணு என்ன அப்படிங்கிறத சாஸ்திரங்கள் சொல்கிறது. சோம சூர்யாக்னி லோச்சனன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது சந்திரன், சூரியன், அக்னி இது மூணையுமே தனது கண்ணா உடையவர் அப்படின்னு. இதுக்கு முன்னால் ஒரு நாமத்தில் சொல்லித்து இயற்கையே தனக்கு வடிவமாக உடையவர், தரித்து கொண்டிருக்கிறவர் அப்படின்லாம் சொல்லித்து இல்லையா? அப்படின்னா அப்போ இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், நெருப்பு முதலானதெல்லாம் இவருக்கு கண்ணாக இருக்குது. அது எப்படி கண்ணாக இருக்கும்? நமக்கு இதில் ஒரு சந்தேகம் வரலாம். இப்போது நாம் உலகத்தில் நமக்கு எல்லாருக்குமே ரெண்டு கண்ணு இருக்குது. ரெண்டு கண்ணால் பல விஷயங்களை பார்க்குறோம். உலகத்தில் உள்ள அத்தனையும் நாம் பார்க்குறது எதனால்? இந்த கண்ணை கொண்டு தான் பார்க்குறோம். இதுக்கு ஊனக்கண் ஊனக்கண் அப்படிங்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த கண்ணால் நாம் பார்க்கறதே நமக்கு ஒரு சாமான் இங்கே இருக்குது அப்படின்னா அது எப்படி தெரியறது? கண் இருந்தால் மட்டும் போகாது, சாமான் இருந்தால் மட்டும் போகாது. எய்தாப்பில் நாற்காலி இருக்குது, டேபிள் இருக்குது, நாமளும் இருக்கும், கண்ணு இருக்குது. ஆனால் இது ரெண்டு மட்டும் இருந்துட்டதுனால நம்மளால் பார்க்க முடியுமா? நாம் போனோம்னா திடீர்னு காலில் மோதிக்கிறோம். ஏன் அப்படின்னா இருந்தால் கூட, சாமான்கள் இருந்தால் கூட, நம்ம கண்ணு இருந்தால் கூட பார்க்கறதுக்கு ஒளி இல்லை, வெளிச்சம் இல்லை. அந்த வெளிச்சம் இல்லை அப்படின்னால் அந்த சாமானை நம்மளால் பார்க்க முடியல. பார்க்க முடியலன்னா அதுக்கப்புறம் பயன்படுத்த முடியாது. இருக்கிற சாமான் என்னன்னு தெரிஞ்சால் தானே இது நாற்காலினா இதில் உட்காரலாம், இதில் டேபிள்னா இதில் புஸ்தகம் வச்சுன்னு படிக்கலாம், எழுதலாம். இப்படி இருக்கிற சாமான் தெரிஞ்சால் தானே அதை எப்படி நாம் உபயோகப்படுத்தணுங்கிறது தெரியும். அதனால் இப்போது அந்த கண்ணு பார்க்கறது, அதை நமக்கு எய்தாப்பில் இருக்கிற சாமானை காட்டி கொடுக்கறது ஒளி, வெளிச்சம். இந்த வெளிச்சம் நமக்கு எப்படி கிடைக்கிறது அப்படின்னா, பகலாக இருந்தால் சூரியன்ட்டேந்து வருது. இந்த சூரிய ஒளி பகலாக அப்படி இருக்கிறதுனால தான் நம்ம எல்லாத்தையும் பார்க்க முடியறது. சரி, இப்போ சூரியன் மறைஞ்சு போயிட்டால் இரவு வந்ததுன்னா ஒரே இருட்டாயிடுறது. அப்போ எதனால் பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டு விஷயத்தினால பார்க்கலாம். நல்ல பூர்ண சந்திரனாக இருந்ததுன்னா, சந்திரனோட ஒளி இருந்ததுன்னா அதுவே என்ன டியூப்லைட் போட்டாப்பில் இருக்குமோ அதில் பார்க்கலாம். ஆனால் இந்த சந்திரனோ தேய்ந்து வளர்ந்து தேய்ந்து வளர்ந்தக்கூடிய ஒரு குணத்தோடு இருக்குது. அப்போது அந்த சந்திரனோட ஒளியும் இல்லை நமக்கு அப்படின்னா அப்போ எதனால் பார்க்கலாம்னு ஒரு விளக்கை ஏற்றி வச்சுக்கிறோம், தீபம். அது எதில் இருக்குது? நெருப்பில் தான் இருக்குது, அக்னியில் இருக்குது. அதனால் இரவில் பார்க்கணும் அப்படின்னா நமக்கு ஒன்றும் சந்திரனோட ஒளி வேணும், இல்லையா நெருப்போட ஒளி வேணும். இந்த ரெண்டு வெளிச்சம் இல்லாத நம்மளால், இது ரெண்டுத்துக்குள்ளே ஏதோ ஒன்று இல்லாத நம்மளால் பார்க்கவே முடியாது. அப்போது பகலில் சூரியனோட வெளிச்சத்தினால பார்க்குறோம், இரவில் சந்திரனோ அல்லது நெருப்போட வெளிச்சத்தினால நாம் பார்க்கறதுனால தான் இப்போ நாம் யார் உலகத்தில் பார்த்தாலும் எந்த ஜீவராசிகள் பார்த்தாலும் அதுக்கு இது ரெண்டு இந்த மூணும் தான் நமக்கு பார்வையை கொடுக்கக்கூடியதாக இருக்குது, காட்டி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அது எங்கேருந்து வருதுன்னு, அதுதான் அந்த இயற்கையே தனது உடலாக தரிச்சுருக்கிற சிவபெருமானோட வடிவமாக இருக்கிறதுனால அவரோட கண்ணா இதை நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சோம சூர்யா அக்னிலோச்சனன், சூரியன் சந்திரன் நெருப்பு அப்படின்னு. அதுலேயும் இன்னொரு வேதாந்தமாகவும் சொல்லுவாள், இவருக்கு மூணு கண்ணு மூணு கண்ணுன்னா நமக்கெல்லாம் இருக்கிறது ரெண்டு கண்ணு தான். அப்போ மூணாவது கண்ணுக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னா, இந்த ரெண்டு கண்ணை வச்சுன்னு இது ஊனக்கண் ஊனக்கண்கிறோம். இதனால நாம் வெளியில் இருக்கிற சாமான்களை தான் பார்க்க முடியும், அதைத்தான் அறிஞ்சிக்க முடியும். அதனால் இந்த ஊனக்கண்ணால் பார்க்குறது வெளிப்பார்வை. இதே இன்னொரு கண்ணு, அதை என்ன சொல்கிறான்னா ஞானக்கண் அப்படிங்கிறா. அந்த ஞானக்கண் அது என்ன? ஞானம்னாலே அறிவு, அறிவு பார்வை. இது ஊனக்கண்ணாலான பார்வை, அது அறிவு கொண்டு பார்க்கிறது. அது எங்கே இருக்குது? அதை அந்த அறிவு கண்ணால் கொண்டு பார்க்கறதுனால தான் அதை உட்பார்வை உட்பார்வை அப்படின்னு சொல்கிறா. அதாவது இதெல்லாம் வெளியில் பார்க்குறோம், அதை உள்ளுக்குள்ளே பார்க்குறோம். உள்ளுக்குள்ளே பார்க்குறது அப்படின்னா என்ன? இப்படி தலையை குனிஞ்சுன்னு உள்ளுக்குள்ளே பார்த்துக்கிறதுக்கு பேர் இல்லை. அறிவுபூர்வமாக ஒரு விஷயத்தை நாம் உணர்றது, அறிஞ்சிக்கிறது.
தெரிஞ்சுக்கிறது. இது நல்லது, இது கெட்டது, இது வேணும், இது வேண்டாம், இது தேவையில்லது, தேவையல்லாதது அப்படின்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அறிவு மூலியமாக நாம் உணர்றதுனாலே அது அறிவு கண்ணு பேர். அப்படி அந்த அறிவு மயமாக இவர் தானே இருக்கார், அதனால தான் இவருக்கு மூணாவது கண்ணும் இருக்குது. அப்போ நமக்கெல்லாம் இல்லையா அப்படின்னா, அது இருந்ததுன்னா உலகத்தில் இத்தனை பிரச்சனைகளே வராதே. நமக்கு அந்த அளவுக்கு தெளிந்த அறிவு வந்துடுத்துன்னா, ஞானக்கண் வந்துடுத்துன்னா நமக்குள்ள எந்த வேற்றுமையும் இருக்காது, நமக்குள்ள சண்டை சச்சரவு வரத்துக்கு ஒன்றும் அமைதி கொலையறதுக்கு வழியே இல்லையே. அந்த அறிவுக்கண்ணி திறக்காதனால தானே அது அப்பப்போ நன்னாவே மூடிண்டு போயிடுறது. ஆனால் சிவபெருமான் என்ன பண்ணார் அப்படின்னார், எப்பொழுதும் இந்த முக்கண்ணனாவே இருக்கார், அதனால தான் இவருக்கு திரேக்ஷாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்படி மூணு கண்ணு உடையவரால் அப்படின்னா அதுதான் அவரோட பெருமை. இப்படி ஊனக்கண்ணாலேயும் நமக்கு பார்த்து நமக்கு வேணுங்கிறத செய்யறார், ஞானக்கண் கொண்டும் நாம் பார்த்து நாம் நல்லறிவு அடைஞ்சு நன்மை அடையிறதுக்கும் உதவி பண்ணுறதுனாலே இவருக்கு முக்கண்ணன் முக்கண்ணன் அப்படின்னு பேர். இப்படி இப்படி மூணு கண்ணோடு இருக்கக்கூடிய பல க்ஷேத்திரங்கள் நம்ம முன்னாலேயே பார்த்துருக்கோம். அப்படி இருக்கக்கூடியவரை எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சாவது திருநாமம் சொல்கிறது ஓம் தர்ம சாதாரணோவராய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, புண்ணியத்திற்கு தக்க பலனாக உள்ளவர் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா புண்ணியத்துக்கு புண்ணியத்துக்கு தக்க பலனாக உள்ளவர் அப்படின்னா, நாம் ஏதோ ஒரு காரியம் பண்ணுறோம், நல்ல காரியம் பண்ணுறோம், நல்ல காரியத்தை தானே புண்ணியம்னு சொல்கிறோம். இந்த நல்ல காரியம் பண்ணினோம்னா அதுக்கு ஏதோ ஒரு பலன் உண்டோ இல்லையா? நம்ம எந்த காரியம் பண்ணினாலும் அதுக்கு ஒரு பலன் உண்டு, அது இருக்குதானே இருக்குது. அப்போது நாம் பண்ணுற நல்ல காரியத்தினால அடையக்கூடிய பலன்கள்லேயே மிக உயர்ந்த பலன் எதுன்னர் இந்த சிவபெருமானை அடையிறது. சிவபெருமானை அடையிறதுன்னா என்ன பொருள் அப்படின்னா, அவர்கிட்ட நமக்கு பக்தி ஏற்படுறது, நமது மனம் அவரோட திருவடியில் ஈடுபடுறது, இதான் அங்கே முக்கியம். அவர் அடையிறது அடையிறது அப்படின்னா அவருக்கு நாம் அடிமையாக ஆயிட்டோம், தொண்டனாக ஆயிட்டோம், பக்தனாக ஆயிட்டோம் அப்படின்னா அப்புறம் இந்த உலகத்துக்கு வேணுங்கிறதா இருக்கட்டும், இல்லை இந்த உலகத்தை தாண்டி எந்த ஒரு உலகத்துலேயும் இருக்கிறதுக்கு தேவையான எல்லாமே அவர் அருளால் கிடைக்க போகிறது. அதனால் அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய இத்தனை சாமானும் அவரோட அருளால் கிடைக்கிறது அப்படின்னா அப்போ முதல்ல அவர்னா கிடைக்கணும். நமக்கு எந்த ஏடிஎம்மில் போனாலும் பணம் வரும் அப்படின்னா எப்போ பணம் வரும்? நமக்கு ஒரு அக்கௌண்ட் இருந்து அதில் பணம் போட்டு பேலன்ஸ் இருந்து என்ன வேணால் எந்த இடத்துல போய் ஏடிஎம்மில் எடுத்தாலும் வரும். அதை போல் நமக்கு எல்லா நன்மையும் வேணும், பலன்கள்லாம் வேணும் அப்படின்னா இது அத்தனையும் கொடுக்கக்கூடியவரான இவர் முதல்ல வேணும். இவர் வேணும்னா அதுக்கு அடையிறதுக்கு நமக்கு பக்தி வேணும். அந்த பக்தி நமக்கு வந்துடுத்து அப்படின்னா, அவரை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அப்புறம் இது எல்லா தேவைகளும் பூர்த்தியாகுது. அது எப்படி அவரை அடைய முடியும் அப்படின்னா தர்மத்தினால மட்டுமே அடைய முடியும், அறத்தினாலேயே அடைய முடியும்.
சிவராத்திரி சிவராத்திரி அப்படிங்கிறது இந்த சிவராத்திரி விழா எல்லாருக்கும் தெரிஞ்சது. நிறையா சிவாலயங்கள்லாம் இருக்குது, எல்லாத்துலேயும் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் கூட்டம் கூடி சிவனை வழிபடுறா. அதில் ஆனால் ஒரு சிறப்பாக ஒரு இடத்துல ஒன்று நடக்கிறது. என்ன அப்படின்னா சிவராத்திரி ஓட்டம், சிவராத்திரி ஓட்டம் அப்படின்னு இது ரொம்ப பிரபலமானது. எங்கே அப்படின்னா குமரி மாவட்டத்தில், நமது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இது ரொம்ப ஒரு மிகச்சிறப்பான ஒரு சிவராத்திரி வழிபாடு. பன்னெண்டு சிவாலயங்கள் இருக்குங்க. அந்த பன்னெண்டு சிவாலயங்களையும் இந்த சிவராத்திரிக்கு மக்கள்லாம் எப்படி போய் பார்க்குறா அப்படின்னா, பொதுவாக நம்ம சிவராத்திரிக்கு கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணுறோம், நடந்து போகிறோம், இல்லை காரில் போகிறோம், ஆட்டோவில் போகிறோம், எப்படியோ போகிறோம். ஆனால் இந்த சிவராத்திரி ஓட்டம் அப்படின்னு இந்த பன்னெண்டு சிவாலயத்தையும் அடியார்களெல்லாம் பக்தர்களெல்லாம் ஓடியே போய் தரிசனம் பண்ணுறா. ஒரு கோவில்லேருந்து இன்னொரு கோவிலுக்கு ஓடுறது, இன்னொரு கோவில்லேருந்து இன்னொரு கோவிலுக்கு ஓடுறது, இது மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பன்னெண்டு கோவில், பன்னெண்டு கோவிலை ஓடியே போய் தரிசனம் பண்ணுறா அந்த சிவராத்திரி அன்னைக்கு முழுக்கலும். அப்படின்னா என்ன ஒரு பக்தி இருக்கணும், என்ன ஒரு மனசில் ஒரு தெளிவு இருக்கணும், என்ன உடம்புல ஒரு தெம்பு இருக்கணும். ஆச்சரியமான, அதாவது திருப்பதிக்கு நடந்து போகிறது, மலையேறி போகிறது, பழனிக்கு நடந்து போகிறது, நடைப்பயணம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து யாத்திரை பாத யாத்திரை அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்படி ஒரு அதிசயம் உலகத்திலேயே எங்கே நடக்குன்னு கன்னியாகுமரி மாவட்டத்தில், இந்த குமரி மாவட்டத்தில் இந்த சிவராத்திரிக்கு நடக்கிற சிவராத்திரி ஓட்டம் அப்படின்னு தான். அதில் பன்னெண்டு கோவிலில் முன்சிறை முன்சிறை அப்படிங்கிற கோவில், அதில் திருமலை மகாதேவர் அப்படின்னு சுவாமியோட பேர். இங்கே தான் ஆரம்பிக்கிறா. இங்கே ஆரம்பித்து வரிசையாக நட்டாளம் அப்படிங்கிறது பன்னெண்டாவது கோவில், அங்கே தான் முடிக்கிறா. இந்த முன்சிறையில் திருமலை மகாதேவர் அப்படின்னு சொன்னோம்னா அந்த நட்டாளம் அப்படிங்கிறதுல சங்கர நாராயணராக இருக்கார். அதில் ஆச்சரியம் என்ன அப்படின்னா கடைசியில் முடிக்கிற இடத்துல அந்த சிவபெருமான் எப்படி இருக்கார்னார், அரியும் சிவனும் ஒன்று, அறியாதான் வாயில மண்ணுங்கிறாப்புல அந்த திருமாலோடு சேர்ந்து சங்கர நாராயணராக இருக்கார். அங்கே முடிக்கிறா அப்படின்னா என்ன ஒரு ஒற்றுமை, என்ன ஒரு இணக்கத்தோட இந்த வழிபாடு நடக்கிறதுன்னு ஆச்சரியமாக இருக்குது. அதில் திருமலை மகாதேவர் அப்படின்னு சொன்னேன். அந்த ஸ்தல புராணத்தில் அவருக்கு என்ன இந்த பெருமை அப்படின்னா, திருமலை நாயக்கர் திருமலை நாயக்கர் நாயக்கர்கள் மன்னத்தில் ரொம்ப பிரபலமானவர். அவரோட தாயாருக்கு பேர் உதிச்சி அப்படின்னு பேர். இந்த அம்மா என்ன பண்ணாலும் இவளுக்கு குழந்தை இல்லை. அதனால் இந்த திருமலை மகாதேவரை வந்து வேண்டிண்டு பூஜை பண்ணி அங்கேயே இருந்ததுனாலே அங்கே அது உதிச்சி கோட்டை அப்படின்னே இருக்குது அந்த இடத்துல, அந்த அம்மா தங்கிறதுக்காக. ஏன்னா ராணியாச்சு. அப்படி இவரோட அருள்னால பிறந்ததுனாலேயே பிள்ளைக்கு பேர் திருமலைன்னே பேர் வச்சா.
திருமலை நாயக்கர் திருமலை, அவர் திருமலைன்னு பேர் வந்ததுக்கு காரணம் இந்த முன்சிறையில் இருக்கக்கூடிய திருமலை மகாதேவரை வழிபட்டு அவர் அருளால் பிறந்ததுனால. அதுக்கப்புறம் இந்த திருமலை நாயக்கர் என்ன பண்ணியிருக்காரு, தங்க கவச்சம் கிரீடம் என்ன காணிக்கையெல்லாம் கொடுத்துருக்காருன்னு அந்த புராணம் நமக்கு சொல்கிறது, வரலாறு சொல்கிறது. இப்படி ஜனங்கள் ஓடியே போய் தரிசனம் பண்ணுறா அப்படின்னா, அதில் இன்னொரு ஊர் வழியில் பார்த்தாக்க திருப்பண்ணி பாக்கம் அப்படின்னு அந்த கிராமத்திலாம் என்ன பண்ணுறா அப்படின்னா, வரவாளுக்கெல்லாம் இந்த களைப்பு ஆடுறதுக்காக கஞ்சி கொடுக்கறது, அதை கொடுக்கறது, இது மாதிரிலாம் பண்ணுறா. இது குடிக்கிறதுக்குன்னே பல பேர் வருவாளாம். இப்படியெல்லாம் ஒவ்வொரு ஊர்லேயும் எல்லாம் சின்ன சின்ன ஊராக தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு சிவபெருமானும் புகழ்பெற்ற ஒரு வரலாறோட கூடின புராணத்தோடு கூடினவராக இருக்கார். இப்படி ஒரு பன்னெண்டு சிவாலயத்தும் சிவராத்திரியில் அந்த புனித நாளில் தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக ஜனங்கள் ஓடியே போய் சிவராத்திரி ஓட்டம் அப்படின்னு ஒரு விழாவாகவே நடக்கிறது அப்படின்னா இதெல்லாம் சாதாரணமாக கிடச்சிருமா? புண்ணியத்தினால தான் கிடைக்கிறது. அந்த முற்பிறவியில் புண்ணியத்தினால இப்படியெல்லாம் ஒரு பெரும் பலன் கிடைச்சிருக்குன்னு தெரியுது. அப்படி புண்ணியம் பண்ணினவர்களுக்கு கிடைக்கக்கூடியவராக இருக்கிற அவரோட பெருமையில் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.